அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு சில விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்க இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவல்களுமே கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கடகராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இந்த பதிவுகளானது இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய அந்த மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்களிலுமே பொறுமையாக கடைபிடிப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு படிப்பது ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டிய நிலைகள் உங்களுக்கு இருக்கக்கூடும். ஆனாலுமே புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் சாதகமாக முடியும். குரு பகவானுடைய பார்வையானது சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருப்பதால திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக சொன்ன தேதியில கரெக்டாக நடக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனாலுமே உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டிய நிலை இருக்கக்கூடும். தீவிர முயற்சியின் பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். ஆனாலுமே அதற்கேற்றாற்போல ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கு இடமில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதிக்கு மேலே அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகள் தாராளமாக உங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவுமே இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடியவங்க உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருப்பாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19, 21, 25, 27, 29. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 7 மாலை முதல் 8, 9 காலை வரை. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4, 7. வழிபட வேண்டிய தெய்வங்கள் விநாயகர் பெருமாள். செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயகர் அகவல் பாராயணம் செய்வதும், விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வதும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுப்பாரு. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டமானது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்க போகுது. குரு பகவான் வக்கரம் அடைந்திருப்பதால் அவர் வழங்கிய யோக பலனினால் மாற்றம் இருக்கும். சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் ஒவ்வொரு செயலிலுமே கவனம் செலுத்துவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உடல் நிலையிலே ஏதேனும் சிறு சங்கடங்கள் ஏற்படும் அல்லது உங்களுடைய செல்வாக்கிலோ அந்தஸ்திலும் பின்னடைவுகள் சந்திக்கும் நிலைகள் உண்டாக போகுது. அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கேதுவின் நெருக்கடிகளில் இருந்து உங்களை காப்பாற்றுவார். எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியாக்குவார். ராகு உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தை கொடுப்பாரு. மேலும் இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் வழியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய மனிதர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி வெற்றி கொடுக்கும். ஜென்ம ராசிக்கு சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால படபடப்பு, வேகம் என்பதெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்கள் தோன்றும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்பதும் அனுசரித்து செல்வதும் ரொம்ப நல்லது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கிழமை சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 20, 21, 29, 30. செய்ய வேண்டிய பரிகாரம் நவகிரக வழிபாட்டை செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் சரி எனப்பட்டதை செய்யும் தங்களுக்கு இந்த காலகட்டமானது நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பதால் ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்த வண்ணமாகவே இருக்கக்கூடும். உடல்நிலையில சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். இதுவரை வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானம் அப்படிங்கிறது தடை தாமதம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் உங்கள் கைக்கு வந்து சேரும். வீண் பிரச்சனைகள் தேடி வரும். வாகன பயணத்தில் நிதானம் காப்பதும் இயந்திர பணிகளில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் மேல் அதிகாரிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கிழமை சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 7, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 20, 26, 29. செய்ய வேண்டிய பரிகாரம் பைரவரை வழிபட சங்கடங்கள் விலகும். மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. செயல்களில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது நன்றாக யோசிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை. பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களுடைய பணியில் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் பிரச்சனை ஏற்படும். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது நல்லது. குடும்பத்தினர் ஆலோசனைக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பளிப்பதும், பெரியோரை அனுசரித்து செல்வதும், உடன் பணி புரிபவர்களோடு மோதல்கள் போக்கை காட்டாமல் இருப்பதும் பெரிய நெருக்கடிகளில் இருந்து உங்களை காப்பாற்ற முடியும். சனி பகவானால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கவனக்குறைவால சிறு விபத்துகளையும் சந்திக்க நேரிடும். இன்னும் சிலருக்கு எதிர்பாலினத்தாரால் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வரும். கேதுவால அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய நிலை உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய மூல பத்திரத்தை நன்றாக கவனிப்பதும், ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து பார்ப்பதும் நல்லது. அரசு வழியில் முயற்சி ஏதாவது செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 8, 9. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20, 23, 29, டிசம்பர் 2, 5, 11, 14. மேலும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.